ஏம்மா இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு? சாம்பார் வச்சு சோறு வச்சு கட்டி. ஏம்மா எப்போ பார்த்தாலும் சோறு சோறு சோறு. ஏம்மா இந்த சப்பாத்தி, தோசை, அப்புறம் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், இந்த டிஃபன் ஐட்டம்லாம் எங்களுக்கு செஞ்சே தர மாட்டியாம்மா? பாதி நாள் எங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் சாப்பாடு போட்டுறாங்க, மீதி மத்தியம் ஒரு நேரம் தான் கொடுத்து விட்றீங்க. அதையுமே அங்கே தான் கொடுத்துருவாங்களே. நீங்கள் எதுக்கு அதையும் போட்டு செஞ்சுக்கிட்டு? காலையிலையும் செய்ய வேண்டாம், மத்தியமும் செய்ய வேண்டாம், நைட்டுக்கு மட்டும் எங்களுக்கு செஞ்சு தாங்க. நல்லா படுத்து படுத்து தூங்கு. ஏன்டி இப்படி பேசிவிட்டா? ஏடி நான் கவர்மெண்ட் உங்களுக்கு ஃப்ரீயாக தரது, நீங்கள் விதவிதமாக நல்ல சாப்பாடை சாப்பிட்றீங்கன்னு தான் வீட்டில் செஞ்சு தரல. ஆமாம்மா, நீங்கள் தர சாப்பாடோட அது சூப்பராக தான் இருக்கு. வெரைட்டி வெரைட்டியாக தான் சாப்பிட்றோம். அந்த சனி ஞாயிறாவது எங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்ல. அப்பவும் என்னைக்கையாவது வேலையை பார்த்துட்டு போயிடுறேன். ஏடி உங்களை வளர்க்குறதுக்கு இந்த அம்மா என்ன பாடுபட்டு எவ்வளோ வேலை, காலையிலேருந்து நைட்டு வரை நான் வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கண்டி. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாள்வ. ஏம்மா எங்களுக்கு இன்னைக்கு பூரியாவது போட்டுத்தாம்மா. ஏடி என்ன இல்லாட்டி போய் வாங்கிட்டு வா. சரி அப்போ வேற எதையாவது போட்டு கொண்டா, நூடுல்ஸ் அது போட்டு செஞ்சுட்டா. ஏடி அதுக்கு நூடுல்ஸ் பாக்கெட் இல்லட்டி. ஏம்மா அப்போ இந்த வீட்டில் என்னதாம்மா இருக்கு? ஒரு மூடை அரிசி இருக்கு. சோத்த சோத்த பொங்குறதுக்கு அரிசி மட்டும்தானே இருக்கு, வேற என்ன இருக்கு? டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகும்போது எல்லாத்தையும் பார்த்து வாங்கணும். எப்போ பார்த்தாலும் அரிசி அரிசியே வாங்கி வைப்பீங்க. ஏன் உண்மையே எனக்கு ரொம்ப போர் அடிக்குமா, என்னம்மா பண்ணுறது? ஹோட்டலில் சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல் கெடுதல்னு சாப்பிட விட மாட்டேங்க. ஐடியா டி, பிரெட் இருக்குடி, பிரெட் சில்லி செஞ்சு தருவட்டி. ஏம்மா அதெல்லாம் உனக்கு செய்ய தெரியுமா? ஆச்சரியமா இருக்கு. இந்தாங்க டி பிரெட் சில்லி. ஏம்மா என்ன அதுக்குள்ளே செஞ்சுட்டியா? ஐயோ ஆச்சரியமா இருக்குது. ஆமாட்டி அம்மா ஸ்பீடு அவ்வளோ ஸ்பீடு. நீங்கள் ஒரே சோறு சோறுன்னு என்னை கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்களே, அதனாலே நான் யூடியூப்ல பிரெட் சில்லி எப்படி செய்யுதுன்னு பார்த்து நேத்தே செஞ்சு வச்சுட்டேன். அட அறிவாளி, அம்மா நேற்று செஞ்சு இன்னைக்கு கெட்டு போயிடும்.
ஏய் எங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை வேண்டாம்.
என்ன இவளுக்கு என்ன செஞ்சாலும் நம்மளை குறை அடிச்சுக்கிட்டே இருக்காளுங்க. இவளுகளை ஒரு நாள் செய்ய விட்டு வேடிக்கை பார்க்கணும்.